நண்பர்களே நன்றி. இந்த வீடியோவில் உலகம் தோன்றி மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் ஆனாலும் கடந்த 3500 வருடங்களாக அது பல பரிமாண வளர்ச்சிகளை அடைந்திருக்கிறது. அந்த பரிமாண வளர்ச்சிகளை நாம் மூன்று வகையான உட்குறியீடாக பிரிக்கலாம். அதாவது பொருள், கருத்து அண்டு செயல். இதை வச்சு நம்ம ஒரு 3500 வருடங்களாக இந்த உலகத்தினுடைய பல பரிமாண வளர்ச்சிகளை பற்றிய ஒரு விளக்கத்தை ப்ரீஃபாக பார்ப்போம். முதல்ல பொருள் முதவாதம், அதாவது உலகத்தை பொருளாகவே பார்க்கக்கூடிய ஒரு தத்துவம். இதற்கு ஒரு நான் எக்ஸாம்பிள் சொல்லணும்னு சொன்னோன்னா காரல் மார்க்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உலகமே ஒரு பொருள் தான். பொருள் உண்டி மக்கள்கிட்ட கிடச்சிதுன்னா அது மனித வாழ்வையில் ஒரு பெரிய மறுமலர்ச்சி ஏற்படுத்தும். இப்போ நம்மெல்லாம் உமன் எம்பவர்மெண்ட்லாம் சொல்கிறோம், அதற்காக செல்ஃப் ஹெல்ப் குரூப்பெல்லாம் உருவாக்கிட்டு இருக்கோம். அதனுடைய முக்கிய காரணம் என்னென்னா பெண்களுக்கும் ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் வேணும் அப்படிங்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இந்த பொருள் முதவாதிகள் என்ன சொல்கிறாங்கங்கிறத பார்ப்போம். உலகமே ஒரு பொருள் அப்படின்னு அவங்க வாதிடுறதுக்கு காரணம், இந்த பிரபஞ்சமே ஒரு கூட்டமைப்பாக ஒரு பொருளாக தான் தோன்றியிருக்கு. இதில் பூமி, சூரியன், கேலக்சிஸ் எல்லாமே பொருளாக தான் இந்த உலகத்தில் தோன்றியிருக்கு. அந்த உலகத்தில் உள்ள உயிர்களையும் பொருளாக தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கு. எக்ஸாம்பிள், எந்த உயிரினங்களுக்கும் ரெண்டு தேவை, ஒன்று விந்து, மற்றொன்று முட்டை. இது ரெண்டும் சேர்ந்து கருவுறுதல் நடக்குது. இந்த கருவுறுதல் மூலம் உயிரினங்கள் பிறக்கின்றன. இது ஹியூமன் பீயிங்ஸுக்கும் பொருந்தும், பிளான்ஸுக்கும் பொருந்தும், அனிமல்ஸுக்கும் பொருந்தும். ஆக மனிதன் உயிர் வாழ அவனுக்கு உணவு தேவை. அந்த விலங்கு இனங்களும் மற்றும் மரங்களும் அவன் உணவாக தான் உட்கொள்கிறான். இந்த விலங்கு என்ன பண்ணுதுன்னா திரும்பவும் மரத்தையோ அல்லது மற்ற விலங்குகளையோ சாப்பிட்டு உயிர் வாழுது. மரங்கள் பூமியில் வேரூன்றி அதில் உள்ள தண்ணீரை எடுத்துக்கிட்டு படர்ந்து விரிந்து சூரியன் மற்றும் ஸ்பேஸ் அண்டு காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு எடுத்து ஆக்சிஜனை விடுது. இந்த ஆக்சிஜனை நமக்கு பிராணவாயுவாக கிடைக்கிது. ஆக இந்த பிரபஞ்சம் இல்லைன்னா மனிதனோ பிறகு பிளான்ட்டோ மற்றும் விலங்கினங்களோ இல்லை அப்படிங்கிறது பொருளை முதன்மையாக படுத்தக்கூடிய பொருள் முதல்வாதிகளுடைய கோட்பாடு. இந்த அளவில் இதை புரிஞ்சுப்போம். அடுத்தது பொருளிலேருந்து கருத்துக்கு வருவோம். கருத்தியல். இந்த கருத்தியல் தான் வந்து கருத்து முதல்வாதிகளுக்கு பிரதானமான ஒரு விஷயமாக இருக்குது. இதற்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு சொன்னால், பல தத்துவ ஞானிகள் சாக்ரட்டிஸ்லேருந்து ஆரம்பித்து கீழே நாடுகளில் உள்ள நம்மளுடைய ஜே கிருஷ்ணமூர்த்தி வரைக்கும், அதுக்கப்புறமும் தத்துவ ஞானிகள்லாம் நிறையா தோன்றியிருக்காங்க. ஜஸ்ட் ஒரு ப்ரீஃபாக சொல்கிறதுனால சொல்கிறேன். எல்லாருமே வந்து இந்த கருத்தை பல கோணங்களில் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அதாவது உயிர், ஆன்மா, ஜீவாத்மா, பரமாத்மா அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். இதை பற்றியான ஒரு பெரிய ஆராய்ச்சி 3500 வருடங்களாக நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் நடுவில் ஒரு பிரேக் த்ரோ வந்து நீட்சே சொன்னார், கடவுளே இல்லை அப்படின்ட்டு. அது வந்து அப்போ வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. கருத்து தான் கடவுள் அப்படின்னார். அதனுடைய ஒரு அடுத்த கட்ட பரிமாணம் தான் டைரக்டாக அவனுடைய கட்டுடைத்தல். ஒரு மனிதனுடைய வளர்ச்சிங்கிறது வந்து அவனுடைய கருத்தில் இருக்குது. அந்த கருத்தியலை வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அது வந்து மனிதனுடைய வளர்ச்சிக்கு மேலும் பயன்படும். அந்த கருத்தியலில் வந்து முரண்பாடு இருக்கும்போது பல கருத்துக்கள் உண்டாகுது. அந்த பல கருத்துக்கள் உலகத்தில் எந்த அளவுக்கு அப்ளை ஆகுதோ அதை பொறுத்து அது நிலை கொள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு கட்டுடைத்தல் அப்படிங்கிற ஒரு பெரிய தத்துவத்தை முன்னின்று அவர் சொன்னார். ஆக இந்த உலகத்தில் கருத்தியல் இல்லைன்னா அந்த உலகமே இயங்காது அப்படிங்கிறது கருத்து முதல்வாதிகளுடைய ஒரு பெரிய வாதம். இந்த கருத்து முதல்வாத வாதம் தான் தத்துவத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும் பல பரிமாணங்கள் ஏற்படுத்தி விஞ்ஞான வளர்ச்சிக்கும், மேலும் அது பொருள் முதல்வாதிகளுடைய அந்த பொருளை பற்றிய ஆராய்ச்சிக்கும் ஒரு பெரிய உந்து சக்தியாக இருந்திருக்கு. ஆக கருத்து முதல்வாதிகளுடைய வாதத்தையும் நாம் சரியாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கோம். கடைசியாக செயல் முதல்வாதிகள். செயல்ங்கிறது வந்து கீழே நாடுகளில் பார்த்தோம்னா அந்த செயல்புரி செயல்புரி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய வாட்ச்வேர்டு. இப்போ பகவத்கீதையை எடுத்துக்கிட்டோம்னா கிருஷ்ணர் கூட லட்சுமணனை பார்த்து கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிறார். இதுதான் ஹிந்துயிசனுடைய ஒரு அண்டர்லையிங் தீம். பௌத்தத்தை எடுத்துக்கிட்டோம்னா நீ சும்மா இரு, அதை சும்மா இரு அப்படிங்கிறது வந்து சும்மா இருக்கிறது கிடையாது. ஒரு அறம் சார்ந்து நம்முடைய ஐந்து புலன்களை அடக்கி அதன் மூலம் நாம் இந்த பிரபஞ்சத்தில் நல்ல அறத்தை போதிக்கிறது. இதை தான் புத்த குருமார்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. 5 பூதங்களெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு 5 புலங்களை அடக்கிறதுங்கிறதெல்லாம் சாமானியமான காரியம் கிடையாது. அதனால தான் நம்மளுடைய யோகிகளும் சித்தர்களும் மகான்களும் கொஞ்சம் கொஞ்சமாக 5 பூதங்களை 5 புலன்களை அடக்கிறது மூலம் எப்போ வேணாலும் இந்த பூத உடலை விட்டு பிரிவாங்க. திரும்பவும் வந்து பூத உடலுக்குள்ளே அவங்க ஆக்கிரமித்து கொள்வாங்க. இதெல்லாம் வந்து பல எக்ஸ்பெரிமெண்ட்டில் உலகத்துக்கு அறிவியலால் தெரியப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு உண்மை தான். இந்த ஆன்மீகம் வந்ததுலேருந்து நமக்கு மதம் உண்டானுச்சு, மொழி உண்டானது, கலாச்சாரம் உண்டானது. மேலும் மனிதர்களிடையே பல பிரிவுகளும் உண்டானுச்சு. ஆக இந்த ஆன்மீகத்தை வந்து இந்த ஆன்மீகம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கருத்து, பொருள் மற்றும் அந்த செயல் முதல்வாதிகளுடைய எல்லா விஷயங்களையும் நாம் படித்து தெரிந்து அதன் மூலம் ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொள்வோம். நன்றி, வணக்கம்.